கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
ඔබතුමන්ලා වාගේ සිද්ධියක් වුණාම ගිහිල්ලා බදාගෙන කුඩු රස්සාව බදාගෙන එහෙම කරේ නෑ අපි.
உங்களைப் போன்று குடுக்காரர்களை நாங்கள் கட்டிப்பிடிக்கவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை நோக்கி கூறியதை அடுத்து சபையில் இருவருக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது.
කරා.
We will call upon the next speaker.
ඒක තමයි ඉතින් ඒ සම්බන්ධයෙන් තමයි ආයෙ විමර්ශනයක් කරන්නේ. ඉතින් ඒක තමයි විමර්ශන කරනවා කියලා අපි කියන්නේ. එතකොට නෑ ඒක තමයි ඉතින්. ඒක තමයි විමර්ශන කරන්නේ.
Okay.
යම් සිද්ධියක් වුණා ඔබතුමන්ලා වාගේ සිද්ධියක් වුණාම ගිහිල්ලා බදාගෙන කුඩු රස්සාව බදාගෙන එහෙම කරේ නෑ අපි. අපි කරේ ඕක නෙවෙයි.
நீதிமன்ற உத்தரவில்லாமல் எமது அரசாங்கம் யாரையும் கைது செய்ததில்லை. பாதாள குழுக்களை போஷித்து அதன் மூலம் நாட்டுக்குள் போதைப் பொருள் கொண்டு வந்து விநியோகிப்பவர்கள் மொட்டு கட்சியில் இருப்பவர்கள் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். அதனால் போதைப் பொருள் தொடர்பான குற்றச்சாட்டை எமது அரசாங்கத்தின் மீது சுமத்தி தப்பிக்கொள்ள முடியாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய அமைச்சர் ஆனந்த விஜயபால,
අපි කිසි විටකත් හමුදා නිලධාරීන් හෝ වෙනත් කිසිවෙක් පොලිසිය මගින් අත්අඩංගුවට අරන් නැහැ. යම් අත්අඩංගුවට ගැනීමක් සිද්ධ වෙලා තියෙනවා නම් ඒ සියලුම අත්අඩංගුවට ගැනීම සිද්ධ වෙලා තියෙන්නේ අධිකරණ නියෝග අනුව.
அதேபோன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் வரும் முறைப்பாடுகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போதைப் பொருளுடன் எமது அரசாங்கத்தை தொடர்பு படுத்த நாமல் எம்பி முயற்சித்தார். ஆனால் போதைப் பொருளுடன் பொதுஜன பெரமுன கட்சி உறுப்பினர் மனம்பேரி தொடர்பு பட்டவர் என யாவரும் அறிந்த விடயம். அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவின் இணைப்பு செயலாளர். அதனால் போதைப் பொருளுடன் தொடர்பு பட்ட பலர் மொட்டு கட்சியில் இருக்கின்றனர். நாட்டுக்குள் யார் போதைப் பொருட்கள் கொண்டு வருகிறார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். அதனால் இவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டை மற்றவர்களின் மீது சுமத்தவே தற்போது இவர்கள் முயற்சிக்கின்றனர். இவர்களின் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு நாட்டு மக்கள் ஏமாறப்போவதில்லை. இந்த நாட்டில் பாதாள குழுக்களை போஷித்து அதன் மூலம் போதைப் பொருளை நாட்டுக்கு கொண்டு வந்து விநியோகித்து வந்தவர்களை மக்கள் துரத்தி அடித்த பின்னர் தற்போது எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு எம்மை விமர்சித்து வருகின்றனர் என்றார்.
இதன்போது ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிய நாமல் ராஜபக்ஷ,
Thank you, Honorable Deputy Speaker. නෑ ඔබතුමාගේ කාරණය පිළිබඳ පැහැදිලි. ඔබතුමා මේ අනේ ඇමතුමා අනේ කරුණාකරලා කෑ ගහන්න නැතුව අහගන්නකෝ දැන්. පොඩ අහගන්නකෝ. ඔබතුමාලා පරීක්ෂණ කටයුතු කරන්න. සම්පත් මනම්පේරිය ඔව් ඡන්ද ඉල්ලුවා. අපි ඔබතුමාලාගේ ජාතික ලැයිස්තුවේ හිටපු කෙනා වගේ මේක හංගගන්නේ නෑ. පාස්කු ප්‍රහාරයට සම්බන්ධ වෙච්ච කෙනා ජාතික ලැයිස්තුවේ හිටියා කියලා අපි හංගන්නේ නෑනේ. ඔබතුමාලා.
හොයන්න.
எமது கட்சியில் தேர்தலில் போட்டியிட்ட சம்பத் மனம்பேரியை நாங்கள் பாதுகாக்கவில்லை. அவர் போதைப் பொருள் குற்றச்சாட்டுடன் தொடர்பு பட்டிருந்தால் அவருக்கு சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் எதிர்ப்பு இல்லை. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர் உங்கள் கட்சியின் தேசிய பட்டியல் இருந்தவரை மறைப்பது போல் நாங்கள் மறைப்பதில்லை. போதைப் பொருள் தொடர்பில் புலனாய்வு துறையில் இருந்து வந்த உத்தரவை ஏன் செயற்படுத்தவில்லை என்பதை தெரிவிக்க வேண்டும் என்றார்.
அதற்கு அமைச்சர் ஆனந்த விஜயபால பதிலளிக்கையில்,
එතකොට නෑ, ඒක තමයි ඉතින්. ඒක තමයි විමර්ශන කරන්නේ.
Okay.
යම් සිද්ධියක් වුණා ඔබතුමන්ලා වාගේ සිද්ධියක් වුණාම ගිහිල්ලා බදාගෙන කුඩු රස්සාව බදාගෙන එහෙම කරේ නෑ අපි.
Okay, let's.
අපි කරේ ඕක නෙවෙයි. අපි කරේ ඒ පිළිබඳ විමර්ශනය කරන එක.
Honorable members will get on with the next speaker.
වැරද්දක් වුණොත් වැරද්ද වෙනුවෙන් අපි කටයුතු කරන්න සූදානම්. එහෙම නැතුව එක එක්කෙනාගේ අවශ්‍යතාවයන් ඉෂ්ට කරන්න අපි සූදානම් නෑ. අපි
எமக்கு வந்த தகவலுக்கமைய தேசிய அபாயகர ஔடதங்கள் அமைப்புடன் சென்று அதனை பரிசோதனை செய்தோம். தற்போது விசாரணை இடம்பெறுகிறது. மாறாக உங்களை போன்று சம்பவம் ஒன்று இடம்பெற்றவுடன் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சென்று குடு லான்சாவை அணைத்து கொண்டது போன்று நாங்கள் செயற்படுவதில்லை. புலனாய்வு தகவல்களின் பிரகாரமே செயற்படுகிறோம் என்றார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் 1000க்கும் மேற்பட்ட கிலோகிராம் போதைப் பொருட்கள் மீட்கப்படுகின்றமை மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் தங்காலை ஐஸ்லாந்து ஆவதை தடுத்துள்ள அரசாங்கம் மீரிகமையை கஞ்சா தோட்டமாக மாற்றுவது சரியா என ஓமல்பே சோபித்த தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக அரசாங்கத்தால் உத்தேசிக்கப்பட்டுள்ள கஞ்சா உற்பத்தி திட்டம் தொடர்பில் அகில இலங்கை மகா பௌத்த சம்மேளனத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே இதனை தெரிவித்த அவர்,
රත්තරන් බිමේ වගා කරන්න ජාත්‍යන්තර කීර්තිය ඇති කරන ආකාරයේ වගාවන් කරන්න අනන්ත පහසුකම් මේ බිමේ තියෙද්දි මුළු ලෝකෙටම මත්ද්‍රව්‍ය බෙදා හරින කාලකන්ණි දූෂිත මධ්‍යස්ථානයක් බවට Sri Lanka වේ කීර්තිය අපකීර්තිමත් කරන්න එපා කියන එක වත්මන් පාලකයන්ට අපි කරුණාවෙන් මතක් කරනවා.
மீரிகம பிரதேசத்தில் 64 ஏக்கர் நிலப்பரப்பில் கஞ்சா உற்பத்தி மேற்கொள்ளப்படவுள்ளது. இது தொடர்பில் அரசாங்கம் எந்தவொரு பகிரங்க கலந்துரையாடல்களையும் முன்னெடுக்கவில்லை. எமக்கு இதுவரை கிடைத்துள்ள தகவல்களின் அடிப்படையில் 7 நிறுவனங்களுக்கு இது குறித்த பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதோடு அவற்றுடன் ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. எவ்வாறிருப்பினும் எமக்கு இது குறித்த தகவல்கள் கிடைத்தவுடன் நாம் எமது போதைப்பொருள் எதிர்ப்பு பிரிவுடன் சென்று சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸவை சந்தித்தோம். ஒரு இலை கூட வெளி செல்லாமல் கடுமையான பாதுகாப்புடனேயே இந்த உற்பத்தியை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். எமது நாட்டுக்கு இது உகந்ததல்ல என்றால் ஏனைய நாடுகளுக்கு மாத்திரம் எவ்வாறு சிறந்ததாகும்? இது மனிதாபிமானமற்ற செயல் அல்லவா என நாம் அமைச்சிடம் கேட்டோம்.
எதற்காக நாம் தவறான முறைமையின் கீழ் வருமானம் ஈட்டுகின்றோம்? இந்த திட்டத்தை முன்வைக்கப்பட்டதால் மக்களால் நிராகரிக்கப்பட்ட அந்த பெண் தற்போது அரசாங்கம் தனது வேலை திட்டத்தை முன்னெடுத்துச் செல்வது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறுகின்றார். அவர் அதற்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் 1000க்கும் மேற்பட்ட கிலோகிராம் போதைப் பொருட்கள் மீட்கப்படுகின்றமை மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் தங்காலை ஐஸ்லாந்து ஆவதை தடுத்துள்ள அரசாங்கம் மீரிகமையை கஞ்சா தோட்டமாக மாற்றுவது சரியா? எனவே தூய்மையாக கழுவிய ஆடையை மீண்டும் சேற்றில் இட வேண்டாம் என அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கஞ்சா உற்பத்தி வெற்றியளிக்கும் வேலை திட்டம் என நீங்கள் கூறினால் அதற்கான சந்தை என்ன என கூறுங்கள். எந்தெந்த நாடுகள் இவற்றை கொள்வனவு செய்ய போகின்றன? எந்த அளவுகளில் அவர்கள் இவற்றை கொள்வனவு செய்ய போகின்றனர்? ஏதேனும் ஒரு வகையில் வெளிநாடுகள் இவற்றை கொள்வனவு செய்யாவிட்டால் உற்பத்திகளுக்கு என்னவாகும் என்றார். நாட்டில் 2 இடங்களில் இடம்பெற்ற விபத்துக்களில் சிக்கி 10 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அனுராதபுரம் குருநாகலை பிரதான வீதியின் தலாவ மீரிகம சந்திக்கு அருகிலுள்ள மொரகொட பகுதியில் நடந்த வீதி விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 4ஆக உயர்ந்துள்ளது. அனுராதபுரத்திலிருந்து குருநாகலை நோக்கி சென்ற லாரியும் குருநாகலையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி சென்ற வேனும் இன்று அதிகாலை தலாவ மீரிகம சந்திக்கு அருகிலுள்ள மொரகொட பகுதியில் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த வேனின் சாரதி மற்றும் லாரியின் சாரதி உட்பட 7 பேர் சிகிச்சைக்காக தலாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதன்போது வேனில் பயணித்த 3 பேர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த வேனில் பயணித்த ஏனைய 3 பேரின் நிலை மோசமாக இருந்ததால் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மற்றொருவர் உயிரிழந்த நிலையில் ஏனைய இருவர் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். தனியார் ஆடை தொழிற்சாலையை சேர்ந்த இந்த வேன் ஜாயலையில் இருந்து முல்லைத்தீவு நோக்கி சென்று கொண்டிருந்தது என்று தலாவ போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களில் வேன் சாரதி உட்பட 4 பேர் அடங்குவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இறந்தவர்களின் அடையாளங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். வேனின் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் காரணமாக விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து குறித்து தலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்தை தொடர்ந்து புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையின் முன்பாக இன்று முற்பகல் உறவினர்கள் ஒன்று கூடியதனால் அப்பகுதியில் பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையின் முன்பாக தற்போது உறவினர்கள் ஒன்று கூடியுள்ள நிலையில் ஆடை தொழிற்சாலை பணிகள் இடைநடுவில் நிறுத்தப்பட்டு பணியாளர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றனர். ஆடை தொழிற்சாலையின் முன்பாக புதுக்குடியிருப்பு போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் மெல்சிரிபுர பன்சியகம பகுதியில் உள்ள நா உயன ஆரண்ய சேனாசனத்தில் பௌத்த பிக்குகளை ஏற்றி செல்லும் கேபிள் கா அறுந்து விழுந்த விபத்தில் 7 பிக்குகள் உயிரிழந்துள்ளதோடு படுகாயமடைந்த 4 பிக்குகள் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நேற்று இரவு 9 மணியளவில் புனித தலத்தில் மத சடங்குகளை முடித்துவிட்டு தியான மண்டபத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டது.
නෑ ගොඩක් නෑ.
விபத்து நடந்தபோது கேபிள் காரில் 13 பிக்குகள் பயணித்துள்ள நிலையில் அதில் 7 பிக்குகள் உயிரிழந்தனர். அவர்களில் மூவர் ரொமேனியா, ரஷ்யா மற்றும் இந்தியாவை சேர்ந்த வெளிநாட்டு பிக்குகள் என போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த 6 பிக்குகள் குருநாகலை போதனா வைத்தியசாலை மற்றும் பொல்கஹவெல வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தின் போது கேபிள் காரில் இருந்து குதித்த 2 பிக்குகள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். மேலும் 4 பேர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுகின்றனர். மலை உச்சிக்கு பிக்குகளை ஏற்றி சென்ற கேபிள் காரின் கம்பி அறுந்ததால் இந்த விபத்து நிகழ்ந்ததாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். பன்சியகம போலீசார் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஊழல் ஒரு தொற்று நோய் எனவும் இது நாட்டின் அபிவிருத்தி, ஜனநாயகம் மற்றும் சமூக நலனை அளிப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதே நேரம் பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிப்பதாகவும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டுவர அனைத்து ஆதரவையும் வழங்குவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொது சபை அமர்வில் உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர்,
අපේ රටෙත් ලෝකෙත් මතු පරපුර වෙනුවෙන් දූෂණයට එරෙහි සටන අපි ආරම්භ කොට තිබෙනවා. දූෂණයට එරෙහි සටන සෑම රටකම සංස්කෘතියේ කොටසක් විය යුතුයි කියා මා යෝජනා කරනවා.
உலகளாவிய வறுமை, ஊழல், போதைப் பொருள் மற்றும் போர்கள் போன்ற பல சவால்களை எதிர்கொள்வதற்கு உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். ஊழலற்ற நீதிமிக்க ஆட்சி, வறுமை ஒழிப்பு, நவீனமயமாக்கல் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றை நோக்கி இலங்கை பயணிக்கின்றது. பில்லியன் கணக்கான மக்கள் பசியால் வாடும் நிலையில் கோடிக்கணக்கான டாலர்கள் ஆயுதங்களுக்காக செலவிடப்படுகின்றன. எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு பாதுகாப்பான உலகை உருவாக்குவதற்கு அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றார்.
இதே நேரம் பாலஸ்தீன மற்றும் இஸ்ரேல் போர் குறித்து கருத்து வெளியிட்ட அவர்,
තමන්ගේ බලය වැඩි කර ගැනීමට තවත් කිසිවෙකුට ජීවිතවලට බලපෑම් කිරීම සහ පීඩා කිරීමට කිසිවෙකුට අයිතියක් නෑ. පාලකයන් කළ යුත්තේ ජීවිත ආරක්ෂා කිරීම මිස ජීවිත විනාශ කිරීම නොවේ. ගාසා තීරයේ අඛණ්ඩව සිදුවන බිහිසුණු ව්‍යසනය අපගේ දැඩි කනස්සලට හේතු වී තිබෙනවා.
ஆயுதங்களை கொண்டு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலாக மனித நாகரீகத்தின் மதிப்புகள் மூலம் பிரச்சனைகளை தீர்க்கும் திறனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தினாலும் அனைவரும் போரை நிராகரிக்கும் என்னுடைய கருத்துக்கு உடன்படுவீர்கள் என நான் நம்புகிறேன். 3 தசாப்தங்களுக்கும் மேலாக போரின் கசப்பான அனுபவங்களை கொண்ட நாடாக அதன் அழிவுகளை நாம் நன்கு அறிவோம். போரில் உயிரிழந்த ஆயிரக்கணக்கான மக்களின் நினைவு சின்னங்களுக்கு வந்து அவர்களின் பெற்றோர், குழந்தைகள் மற்றும் மனைவிகள் கைகளை கூப்பி எழுப்பும் வேதனை வேண்டுகோள்களை பார்க்கும் எவரும் போரை கனவில் காணக்கூட விரும்ப மாட்டார்கள். அந்த வேதனையான காட்சியை நாம் நம் கண்களால் பார்த்திருக்கிறோம். மோதல்களால் ஏற்படும் மனித துன்பங்கள் முன்னெப்போதும் இல்லாத அளவை எட்டவில்லை என்றாலும் சர்வதேச சமூகம் பெரும்பாலும் வெறும் பார்வையாளராகவே இருந்து வருகிறது. மில்லியன் கணக்கான மக்களின் துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வர முடியவில்லை. எவ்வாறாயினும் இலங்கையின் 30 ஆண்டுகால யுத்தத்தின் வடுக்களை இன்னும் சுமந்து வரும் வடக்கு தமிழ் மக்களுக்கு தனது அரசாங்கத்தில் எந்தவொரு தீர்வையும் வழங்காமல் பாலஸ்தீனம் தொடர்பில் இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்திருப்பது தமிழர் தரப்பில் விமர்சனங்களை எழுப்பி வருகிறது. இதேவேளை ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஆபத்து என்றாலும் கூட அதனை எதிர்த்து போராடாமல் இருப்பது இன்னும் ஆபத்தானது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
மேலும் ஊழலுக்கு எதிரான போராட்டமானது உலகின் ஒவ்வொரு நாட்டின் கலாசாரத்தின் ஒரு பகுதியாக மாற வேண்டும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னால் இந்தியா இருந்ததாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியிருந்த கருத்தை வாபஸ் பெற்றுக் கொள்வாரா என்று ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர கேள்வி எழுப்பிய போதும் அமைச்சர் அது தொடர்பில் எந்தவித பதிலையும் வழங்கவில்லை.
பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை தண்டனை சட்டக்கோவை திருத்தச் சட்டமூலம் மீதான விவாதத்தின் போது நீதவான் ஒருவரின் இடமாற்றம் தொடர்பில் தயாசிறி ஜெயசேகர வெளியிட்ட கருத்து தொடர்பில் இருவருக்குமிடையே வாக்குவாதம் ஏற்பட்ட போதே தயாசிறி ஜெயசேகர இவ்வாறு கேள்வி எழுப்பினார்.
හරි.
තමුන්නාන්සේ කියලා තියෙනවනේ ඉන්දියාව තමයි පාස්කු ප්‍රහාරයේ පිටිපස්සේ හිටියේ කියලා.
ඔව්.
දැන් කියන්නේ එහෙම නෑයි කියලා. දැන් කියන්නේ ඉන්දියාව නෙමෙයි පාස්කු ප්‍රහාරයේ පිටිපස්සේ හිටියේ කියලා.
නෑ නෑ,
මයික් එක දෙනවා දැන් කියන්න. මයික් එක දෙනවා දැන් කියන්න.
අපි
ඉන්දියාව හිටියා පාස්කු ප්‍රහාරයේ පිටිපස්සේ කිව්වා.
ගරු මන්ත්‍රීතුමා
තමුන්නාන්සේ කිව්වේ. දැන් නැහැ කියලා කියන්න.
நான் கூறியது அவ்வாறே இருக்கும். அதனை வாபஸ் பெற்றுக் கொள்ளப் போவதில்லை. நீங்கள் இந்தியாவை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னால் இருந்ததாக கூறியிருந்தீர்கள். இப்போது அதனை இல்லை என்று கூறுங்கள் பார்ப்போம் என்றார்.
இதனைத் தொடர்ந்து எழுந்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ,
බය නැත්තම් කියන්නකෝ.
හරි, කරුණාකරලා වාඩි වෙන්න.
දැන් බය නැත්තම් කියන්නකෝ මහේස්ත්‍රාත්තුමිය මාරු කර ඒක නිසා කියලා කියන්න බෑ.
සභාවේ කටයුතු කරගෙන යන්න කරුණාකරලා වාඩි වෙන්න.
අධිකරණයට අපහාසයක් කරලා, අධිකරණ සේවා කොමිසම අපහාසයක් කරලා දැන් ඔප්පු කරගන්න බැරුව ඉන්නේ.
5 நிமிடங்களுக்கு முன்னர் கூறியதை இப்போது கூறுங்கள் பார்ப்போம். நீதிமன்றத்தை அவமதித்து நீதி சேவை ஆணைக்குழுவை அவமதித்துவிட்டு இப்போது உறுதிப்படுத்த முடியாது இருக்கின்றீர்கள் என்றார்.
இதேவேளை இருவருக்குமிடையே மீண்டும் மீண்டும் கருத்து மோதல்கள் ஏற்பட்ட நிலையில் இந்தியாவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னால் இருந்ததாக கூறியதை நலிந்த ஜயதிஸ்ஸ வாபஸ் பெற்றுக் கொள்வாரா என்று மீண்டும் மீண்டும் தயாசிறி ஜெயசேகர கேட்டுக்கொண்டே இருந்தார்.
දැන් කියන්නේ එහෙම නෑයි කියලා. දැන් කියන්නේ ඉන්දියාව නෙමෙයි පාස්කු ප්‍රහාරයේ පිටිපස්සේ හිටියේ කියලා.
නෑ නෑ,
මයික් එක දෙනවා දැන් කියන්න. මයික් එක දෙනවා දැන් කියන්න.
எனினும் அது பற்றி நலிந்த ஜயதிஸ்ஸ எந்த கருத்தையும் கூறவில்லை. முன்னதாக நீதிபதியின் இடமாற்றம் குறித்து கருத்து வெளியிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர,
සාමාන්‍යයෙන් ජජ් කෙනෙකුට හම්බෙන පළවෙනි ස්ථානේ තමයි මේ ස්ථානේ. එතකොට ඊට අමතරව මම කියන්න කැමති
ගරු සංවිධායකතුමා.
ඉස්ස අධිකරණයෙන් වසන්ත සමරසිංහ ඇමතුමා සම්බන්ධයෙන් දීපු තීන්දුව මොකද්ද? අධිකරණ නියෝගය? මොකද්ද අධිකරණ නියෝගය? මොකද්ද නියෝගය?
දීලා තියෙනවා අත්අඩංගුවට අරගෙන ඉදිරිපත් කරන්න කියලා.
එක්කද මයි ආ
දැන් හරි, දැන් ඔබතුමා එහෙනම් කියන්නකෝ. ඔබතුමා කොලේ තියනවද ඔබතුමා ගාව? නෑ නෑ ඔබතුමා නෑ නෑ ඔය ඇවිද ඇවිද කතා කරන්න එපා.
අපි තාන්න ඔයානේ කිව්වේ. අධිකරණ නියෝගයක් තියෙනවද?
ඇවිද ඇවිද කතා කරන්න එපා. මං ළඟ තියෙනවා. මං ඉදිරිපත් කරන්නම්. මං ඉදිරිපත් කරන්නම්. ඇවිද ඇවිද පාර දිගේ කතා කරන්න එපා.
நீதிபதிகளுக்கு முறையற்ற வகையில் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. அமைச்சர் வசந்த சமரசிங்கவை கைது செய்து நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்துமாறு கல்கிசை நீதிமன்றத்தின் நீதிபதி உத்தரவிட்டார். ஆனால் வசந்த சமரசிங்க கைது செய்யப்படவில்லை. மாறாக அந்த நீதிபதி கஸ்பாவ மாவட்ட நீதிமன்றத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு மாவட்டத்தின் பல நீதிபதிகள் இவ்வாறு முறையற்ற வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள். நாங்கள் இதனை சர்வதேச நீதிமன்றம், சர்வதேச சட்டத்தரணிகள் சங்கம், டிரான்ஸ்பெரன்சி இன்டர்நேஷனல் ஆகிய நிறுவனங்களுக்கு கொண்டு செல்வோம். நீதிமன்ற விடுதலை தினத்தன்று தான் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கைது செய்யப்பட்டார். தெரிவு செய்யப்பட்ட வகையில் தான் கைதுகள் தற்போது இடம்பெறுகின்றன. நீதிபதிகளுக்கான பதவி உயர்வு அரசியல் நோக்கத்துடன் வழங்கப்படுகிறது என்றார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட மாவட்ட நீதவானுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளதோடு அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவரை கைது செய்ய உத்தரவிட்ட நீதவானுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இதுதான் இந்த அரசின் சட்ட ஆட்சி என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் எம்பியுமான ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். ஜேவிபியின் காட்டு நீதிமன்ற செயற்பாடுகளை நாங்கள் அறிவோம். இந்த நிலைமையை மீண்டும் ஏற்படுத்தவா இப்போது முயற்சிக்கின்றார்கள் எனவும் கேள்வி எழுப்பினார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற தண்டனை சட்டக்கோவை திருத்தச் சட்ட மூலம் மீதான விவாதத்தின் போது கேள்வி எழுப்பிய அவர்,
අපි දන්නවා ලංකාවේ මෑත කාලයේ එවැනි කාරණා සම්බන්ධව විනිශ්චයකාරවරුන්ගේත් නීතිඥයින්ගේත් සමාජයේත් කතා බහට ලක් වෙලා තියෙනවා. රනිල් වික්‍රමසිංහ හිටපු ජනාධිපතිතුමා අත්අඩංගුවට ගත්තා. නීතිපති දෙපාර්තමේන්තුවේ උපදෙස් නැතුව එතුමා අධිකරණයට ඉදිරිපත් කරා. සාමාන්‍යයෙන් අධිකරණයේ ඇප නොදෙන්නේ ඇයි? අධිකරණය මගහරිනවා නම්, කොහරි හැංගිලා ඉන්නවා නම්, සාක්ෂි වලට බලපෑම් කරනවා නම්. නමුත් රනිල් වික්‍රමසිංහ මහත්මයාට එවැනි කිසිම ප්‍රශ්නයක් තිබ්බේ නෑ. එතුමා ප්‍රසිද්ධ පුද්ගලයෙක්. එතුමා අධිකරණය මගහැරලත් නෑ. එතුමා ආණ්ඩුවේ නෙවෙයි, සාක්ෂිකාරීන්ට බලපෑම් කරන්නත් බෑ. එතුමා රිමාන්ඩ් කරා. ඒ වගේම තවත් අධිකරණයක මේ වගේ නඩුවක් සම්බන්ධව රජයේ ඇමතිවරයෙක් සම්බන්ධව තීන්දුවක් දුන්නම පොලිසියට අත්අඩංගුවට ගන්න කියලා ඒ පුද්ගලයා අත්අඩංගුවට ගත්තේ නෑ. අධිකරණ ක්ෂේත්‍රයේ මේ ආණ්ඩුව එනකන් උසස් වීම් දුන්නේ, මාරු කිරීම කරේ යම් සාධාරණ පිළිවෙලක් අනුව. උසස් වීම් දුන්නේ ජ්‍යෙෂ්ඨත්වය අනුව. උසස් වීම් දෙන්න සම්මුඛ පරීක්ෂණ තිබ්බේ නෑ. පහුගිය අවුරුදු 76ම අධිකරණයේ උසස් වීම් දුන්නේ ජ්‍යෙෂ්ඨත්වය අනුව. ලංකාවේ පරිපාලන සේවයේ, ක්‍රම සම්පාදන සේවයේ, විධායක ශ්‍රේණි සියල්ලගෙම උසස් වීම් දෙන්නේ ජ්‍යෙෂ්ඨත්වය අනුව. රනිල් වික්‍රමසිංහ මහත්මයාව මම නම් කියන්නේ රිමාන්ඩ් කරන්න තීන්දුව දුන්න අයට උසස් වීම් දීලා තියෙනවා. මේකේ නරකම වැඩේ තීන්දුව දීලා සතියක් ඇතුළත උසස් වීම් දීලා තියෙනවා. අර ඇමතිවරයා අල්ලන්න කියලා නියෝගය දුන්න එක්කෙනාව මාරු කරලා තියෙනවා. මේක සාධාරණත්වය.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் கைது செய்யப்பட்டார். சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெறாமலேயே அவர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராகவும் சாட்சியாளர்களுக்கு எதிராகவும் செயற்பட்டால்தான் பிணை வழங்கல் மறுக்கப்படும். ரணில் விக்ரமசிங்க பிரபல்யமானவர். அவர் விசாரணைகளுக்கு முன்னிலையாகியிருந்தார். நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைவாகவே செயற்பட்டார். பிணை மறுப்புக்கு முறையான காரணிகள் ஏதும் இல்லாத நிலையில்தான் முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். மோசடி வழக்கு தொடர்பில் இந்த அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் போலீசார் அந்த அமைச்சரை கைது செய்யவில்லை.
இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் நீதிமன்ற கட்டமைப்பில் பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் ஆகியவற்றுக்கான நடவடிக்கைகளை நீதி சேவை ஆணைக்குழு நியாயமான முறையில் முன்னெடுத்தது. நீதிபதிகளுக்கான பதவி உயர்வு சிரேஷ்டத்துவத்தை அடிப்படையாக கொண்டு வழங்கப்பட்டது. நேர்முக பரீட்சைகள் எதுவும் இடம்பெறவில்லை. கடந்த 75 ஆண்டுகளாக இவ்வாறான முறைமையே காணப்பட்டது. அரச நிர்வாக சேவை உள்ளிட்ட உயர் அரச பதவிகளுக்கான பதவி உயர்வு சிரேஷ்டத்துவத்தை அடிப்படையாக கொண்டே வழங்கப்பட்டது. அண்மையில் 17 நீதவான்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டது. சிரேஷ்டத்துவத்தின் அடிப்படையில் இந்த பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட மாவட்ட நீதவானுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவரை கைது செய்யுமாறு உத்தரவிட்ட நீதவானுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இதுதான் இவர்களின் சட்டத்தின் ஆட்சியா? அரசாங்கம் நீதிமன்ற கட்டமைப்பில் தலையிடுகிறது. பெரும்பாலான நீதிபதிகள் தூர பிரதேசங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். ஜேவிபியின் காட்டு நீதிமன்ற செயற்பாடுகளை நாங்கள் அறிவோம். கடந்த காலத்தில் சட்டவிரோதமான முறையில் இவர்கள் செயற்பட்டார்கள். இந்த நிலைமையை ஏற்படுத்தவா இப்போது முயற்சிக்கின்றார்கள்? அறகலையவின் போது அரசியல்வாதிகளின் வீடுகளுக்கு தீ வைத்தவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். அன்று அவர்களுக்கு பிணை வழங்கியவர்களிடம்தான் நீதி சேவை ஆணைக்குழு இன்று ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் நீதிமன்ற சுயாதீனத்தில் தலையிடக்கூடாது என்றார்.